அனைவருக்கும் வணக்கம். இன்று விடியும் வரை கண்களை மூடியும் உறக்கம் வரவில்லை சங்கீதாவிற்கு. சங்கீதா திருமணமாகி வெளிநாட்டு கம்பெனியில் நல்ல வேலையில் இருப்பவள். ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் உயர்நிலையை அடைய வேண்டுமென சிறு வயது முதல் லட்சிய கனவுகளுடன் பள்ளி முதல் கல்லூரி வரை முதல் மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றவள். சாமுத்திரிகா லட்சணங்களை ஒருங்கே கொண்ட அழகிதான் இவள். அறிவும் அழகும் ஒன்று சேர்ந்தவளை அதிர்ஷ்டம் அணைத்து கொண்டது. கல்லூரி இறுதியாண்டில் படிக்கும்போதே நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்திட, கிடைத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க படிப்படியாக உயரும் வந்தாள். அடிக்கடி கம்பெனி சார்பாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு. இத்தருணத்தில் நல்ல வரனும் அமைய நகரின் பெரிய திருமண மண்டபத்தில் ஊரும் உறவும் இயக்க ஆடம்பரமாக திருமணமும் நடந்தது. மனமொத்த தம்பதியினராக சங்கீதாவும் அவருடைய கணவரான சங்கரும் வாழும் நிலையில் அலுவலகத்தில் இன்று நடந்த ஒரு சம்பவம் மனதில் பெரிய பூகம்பத்தையே உருவாக்கியது சங்கீதாவுக்கு. இன்று அலுவலகத்தில் சங்கீதா, சார் உங்களை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. அழகு தேவதையாக மட்டுமல்லாமல் வேற ஏதோ ஒன்று கிறங்கடிக்குது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லைங்க சார். இனப்பெருக்கத்துக்காக மனிதர்களுக்கு இயற்கை கொடுத்த ஒரு விஷயம் அவ்வளவுதான் என்றாள். நீ ரொம்ப வித்தியாசமாக பேசுகிற. 30 வயசில் 90 வயசு கிழவி மாதிரி பேசுகிற. வயசுக்குரிய விஷயங்களை தோன்றுகிற எண்ணங்களை உன்னோட காலில் போட்டு மிதிக்கிற. வயசுக்கு ஏற்றபடி வாழ கற்றுக்கணும், அது ஒரு கலை. மரத்தில் பழம் எதுக்கு காய்க்குதுன்னு தெரியாமல் அது வீணா உதிர்ந்து போனாலும் சாப்பிடாம பசியோட அறியாமையில் இருக்கிற ஒரு தோட்டக்காரனாக நான் இருக்க விரும்பலை. அதோட காய்கறி பழங்களை தோட்டக்காரன் மட்டுமல்ல, பசிக்கிற யாரா வேணாலும் அதை சாப்பிடலாம். அதுக்கான விலையை வேணா கொடுத்துடலாம். இது வரைக்கும் என்னோட 40 வயசுக்கு உன்னை போல ஒரு பெண்ணை இன்னைக்கு தான் நான் முத முதலாக சந்திக்கிறேன். அதோட இந்த உலகத்திலேயே என்னோட மனசு மிகவும் விரும்புகிற ஒரு பெண்ணாக நான் உன்னை பார்க்குறேன். இன்னைக்கு தான் இந்த கம்பெனியில் உனக்கு ஒரு படி மேலே உன் வேலையில் சேர்ந்தாலும் காலையில் நீ என்னோட இந்த அறைக்கு வந்ததுமே ஒரு நிமிஷம் என்னோட உடம்புல ஒரு வித பதட்டம் நடுக்கம் வந்தது. நீ போன பின்னாடி உன் நினைப்பாவே இருந்துச்சு. ஒரு வேலையும் எனக்கு ஓடலை. சொல்லப்போனால் என்னோட மூளையே வேலை செய்யலை. நான் நானாகவே இல்லை. உனக்கும் எனக்கும் போன ஜென்மத்தில் தொடர்பு கூட இருக்கலாம் என்றார். இந்த வார்த்தையை புதிதாக வந்துள்ள தனது கம்பெனியின் மேலாளரான கரண் சொன்னபோது தனக்கும் அவர் மீது பிரியம் ஏற்படும் நிலையை மனம் விரும்புவதாக இருந்தாலும் பின் விளைவுகளை சிந்தித்து, சார் வீட்டுக்கு போக லேட் ஆகுது, நாளைக்கே பேசலாமே என்று கூறிவிட்டு வீடு வந்தவள் குளித்து சமைத்து கணவனுக்கும் குழந்தைக்கும் உணவு பரிமாறி தானும் உண்டவள், ஏனோ மனசு ஒரு மாதிரியாக இருக்கு, தனியாக இருக்கணும் போல இருக்கு என கணவனிடம் கூறிவிட்டு தனியறையில் சென்று படுத்து கொண்டாள். காலையில் எழுந்து வந்து பார்த்தபோது கணவனான சங்கரன் சமையலறையில் டீ போட்டு எடுத்து வந்து தன் மனைவிக்கு கொடுத்துவிட்டு தானும் பருகினான்.
உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா? ஏன் சோர்வா இருக்க? முடியலன்னா இன்னைக்கு லீவு போட்டு ரெஸ்ட் எடுத்துக்க என்றான். இல்லைங்க, நேற்று தாங்க புதுசாக ஒரு மேனேஜர் வந்திருக்காரு, இன்னைக்கே லீவு போட்டால் பிரச்சனையாகிடும் என்றாள். ஓ, அதுதான் தூக்கம் வரலையா? எல்லாம் போக போக பழக்கத்தில் சரியாயிடும் என்றான் கணவன். அவர் ஒன்றும் கொடிய மிருகமாக இருக்க வாய்ப்பில்லை, மனுஷன்தானே என கூறியவர் மனைவியின் கன்னத்தில் ஆசையாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு அலுவலகம் செல்வதற்கு தயாராக போனார். இவர் போன்ற கணவர் கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தவளாக காலை சிற்றுண்டியை செய்யவும் தயாரானாள். மேனேஜர் அழைப்பதாக பியூன் வந்து சொல்ல எழுந்து சென்ற சங்கீதாவை பார்த்த மேனேஜரோ கரணின் முகமோ முழுவதும் மகிழ்ச்சியாக, வா சங்கீதா வா, வந்து உட்காரு என்று ஒருமையில் பேசியது ஒரு மாதிரியாக இருந்தது. இது வேறு மாதிரியாக போகுதே. நேற்று வாங்க போங்க என கூறியவர் இன்று அதிக உரிமையோடு மனைவியோடு பேசுவது போல பேசுகிறாரே என மனதுக்குள் பயம் கலந்த ஒருவித புரிதலை உண்டாக்கியது. என்ன ராத்திரி பூரா தூங்கலை போல இருக்கு, கணவரை ரொம்ப பிடிக்கும் போல என கூறி வில்லத்தனமாக சிரித்தபோது பதிலெதுவும் சொல்லாமல் தலையை கவிழ்ந்தாள். சரி சரி, நான் பேசுறது புரியாததால பிடிக்கல போல இருக்கு, புரியும் போது பிடிக்கும், போய் வேலையை பாரு என கூறியதுமே தனது இருக்கைக்கு சென்று வேலையில் கவனத்தையும் செலுத்தினாள். இப்படி பச்சையாகவே பேசுகிறானே, இன்னும் என்னவெல்லாம் பேச போறானோ? வேலையை விடவும் முடியாது. இவ்வளவு சம்பளத்தில் வேற கம்பெனியில் வேலை சத்தியமாக கிடைக்கவும் செய்யாது. இவன் பேச்சுக்கு கட்டுப்பட்டா என்ன வேணும்னாலும் செய்வான், எது பேசினாலும் கண்டுக்காம போயிட வேண்டியதுதான் என நினைத்தவளாக வேலையில் கவனத்தையும் செலுத்தினாள். தினமும் ஒரு மணி நேரமாவது தனது அறைக்கு வேலை விஷயமாக அழைப்பதும் தனது அழகை வர்ணிப்பதுமாக கையால் தொடவில்லையே தவிர சாடை மாடையான பேச்சால் தனது அங்கங்களை பங்கம் செய்தபோது தீயில் விழுந்த புழுவாக துடித்தாள் சங்கீதா. மேலிடத்தில் புகார் செய்யவும் முடியவில்லை. முதலாளிக்கு நண்பனாக இருப்பதால் அவரது வேலை போவதற்கு பதிலாக தனது வேலை போகக்கூடும் எனவும் பயத்தால் பணிந்தாள். இன்று அலுவலக விஷயமாக சங்கீதாவுடன் ஒரே காரில் வெளியூர் செல்ல சூழ்நிலையை உருவாக்கியிருந்தான் கரண். சங்கீதா வேறு ஒரு காரில் வருவதாக கூறிய போது கூட இன்னொரு பெண்ணையும் உடன் அழைத்த போது அவள் ஒத்துக்கொண்டாள். சென்ற வேலையை முடிக்க வேண்டுமென்றே தாமதப்படுத்தி அந்த ஊரிலுள்ள ஒரு ஹோட்டலில் அறையெடுத்து தங்கிவிட்டு காலையில் செல்லலாம் என கூறிய போது தூக்கி வாரி போட்டது சங்கீதாவுக்கு. இருந்தாலும் மறுக்க இயலாதவளாக சம்மதித்தாள். உடன் வந்த பெண்ணை வேலை முடிந்தது என அனுப்பிய கரண் ஹோட்டலில் 2 அறைகளை எடுக்காமல் இருவருக்கும் ஒரே அறையை எடுத்தும் இருந்தான். அதே ஹோட்டலில் தங்கிய அறைக்கு கீழே இருந்த உணவகத்தில் விதவிதமான உணவு வகைகளையும் ஆர்டர் செய்து சாப்பிடச் சொன்னபோது சில உணவுகளை மட்டும் சுவைத்தாள் சங்கீதா.
தான் நினைத்தது நிறைவேறப் போவதாக எண்ணி பூரிப்பிலிருந்த கரண் மதுவும் அருந்தினான். சங்கீதாவையும் கட்டாயப்படுத்தி அருந்தச் சொன்னபோது அவள் மறுத்ததோடு அவனுக்கு முன்பே அறைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்று விட்டாள். உணவை முழுவதுமாக உண்டு முடித்த கரண் வானத்து நிலவே தனக்கு வசப்படுவதாக எண்ணியவனாய அறைக்குள் சென்றவன் படுக்கையறை மீது அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருந்தவளை பின்பக்கமாக இருந்து கட்டாயமாக கட்டி அணைத்து பரந்த முதுகில் சத்தமிட்டு ஆசையாக பலமுறை முத்தமிட்டும் அவள் தன்னை தடுத்து எதிர்ப்பு தெரிவிக்காததால் மகிழ்ச்சியில் மனம் துள்ளி குதிக்க அவளை முழுவதுமாக அள்ளி எடுத்து ஆசையாக அணைத்தவன் காதல் கைக்கூடியதாக கருதி அவளது முகத்தில் முத்தமிட முனைத்த போதுதான் அதிர்ந்து போனான். பத்திரகாளியாகவே கோபத்தின் உச்சத்தில் மாறியிருந்தாள் அந்த மேலாளரின் மனைவியான ராணி. நீ நீ எங்க இங்கே எப்படி வந்த என பதறியபடியே கேட்டான். பேச முடியவில்லை. தன் கணவனை பற்றி தன் சிநேகிதி மூலமாக சங்கீதா சொன்னபோது நம்ப மறுத்தவள் இன்று நேரிலேயே நடந்த சம்பவத்தால் மூச்சே ஒரு நிமிடம் நின்று போனது. தினமும் தன் கணவன் தன்னை தொட வேண்டுமென ஏங்கும் மனமோ இன்று இந்த நொடி தொட்டபோது அருவருப்பாக உணர்ந்தாள் அவனுடைய மனைவி. அப்போது இன்னொரு அறையிலிருந்த தன் கணவனுடன் உள்ளே வந்த சங்கீதா பேசினாள். உங்களைப் போல அறிவாளிங்க அதிகாரத்தில் இருக்கிறவங்க இப்படி பண்ணுறதுனால தான் பல திறமையான பெண்ணுங்க வேலையே வேண்டாம்னு வீட்டில் முடங்கி கிடக்கிறாங்க. உடம்புல ஏற்படுற ஒரு விதமான பசியையும் தீர்த்துக்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் ஒழுங்குமுறையை உருவாக்கி அற்புதமான திருமண பந்தத்தையும் கொடுத்து விட்டு போயிருக்காங்க. அதை முட்டாள்தனம்னு சொல்லிட்டு மனம் போகிற போக்கில் வாழ நினச்சதை மெத்த படித்த சமுதாயம் அடைய நினைக்குது. தனக்கு கீழே இருக்கிறவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்கிறத விட கேட்டே ஆகணுங்கிற ஆணவம் தலைக்கேறியதால் ஒரு குடும்ப பெண்ணான என்ன விலை மாதுவை போல ஹோட்டல் அறை வரைக்கும் வர வச்சிட்டீங்க. ஆனால் பின் விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. வயிறு பசிக்கும் போது தட்டில் தான் சாப்பிட்றோம், மண்ணில் போட்டு சாப்பிட்றது இல்லை. சாப்பாடே கிடைக்கலன்னா மண்ணில் கிடைக்கிறத சாப்பிடலாம். மனைவிங்கிற பேரில் தங்கத்தட்டில் உணவு கிடைச்சும் மண்ணில் சாப்பிட்றது அறிவீனத்தோட உச்சம். விருந்து பரிமாறுகிற இடத்துல நமக்கு போட்ட இலையில் இருக்கிற உணவை மட்டும்தானே நாம் சாப்பிட்றோம். அதில் கூட ஒழுங்குமுறையை கடைப்பிடிக்கின்றோம். 2-3 இலைனா சாப்பிட்றோம். அது போல தான் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்ச கொஞ்ச நேர ஆசைக்காக கொஞ்சமும் பிடிக்காத ஒருத்தரோட வாழ்க்கையை நீங்கள் சீரழிக்கலாமா? உங்கள் விபரீத ஆசையினால் உங்கள் வேலை இப்போ போயிட்டதும், உங்கள் மனைவி உங்களை டைவர்ஸ் பண்ண போகிறதும், அதனால் உங்கள் வாழ்க்கையே சூனியமாக போகிறதும் உங்களுக்கு தெரியுமா என கேட்டபோது அதிர்ச்சியடைந்த கரண் சங்கீதாவின் காலிலும் தன் மனைவியான ராணியின் காலிலும் மாறி மாறி விழுந்து மன்னிப்பு கேட்டும் மனம் இறங்காமல் அவன் செய்த தவறுக்கான வாழ்நாள் தண்டனையை நீதிபதிகளைப் போல உறுதி செய்தனர் அந்த இரண்டு பெண்களும்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.